இன்றைக்கி adai dosai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பவுல் எடுத்துகிட்டு 1 கப் இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். அரை கப் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். 1/4 கப் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1/4 கப் உளுந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு தோல் உளுந்து போட்டு செஞ்சால் கூட நல்லாயிருக்கும். இதை வந்து 2-3 தடவை தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இந்த பருப்பு ஊற வைக்கும்போதே 7 காஞ்ச மிளகாய் அதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வைக்கணும். இதெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. பெரிய மிக்சி ஜார் எடுத்துட்டு முதல்ல மிளகாயும் ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இதை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பருப்பையும் சேர்த்து முதல்ல அரைச்சிக்கலாம். நைஸாக இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த அடை தோசைக்கு வந்து நைஸாக தான் அரைக்கணும். இந்த மாதிரி அரைச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த அடை தோசை வந்து மெல்லிசாக ஊற்றுறதுனால இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கனமாக ஊற்றுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் பருப்பும் இதுவும் சேர்ந்து இருக்க மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நைஸாக இருக்கணும் மாவு. இது எல்லாத்தையும் கரண்டியில் ஒரு தடவை எல்லாத்தையும் கலக்கி விட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை மட்டும் இதுக்கு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்க்கக்கூடாது. அது வந்து பருப்பு வந்து கொர கொரன்னு அரைச்சி செஞ்சோம்னா வெங்காயம் சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுப்பில் தோசைக்கல்லை வச்சுட்டு தோசைக்கல் நல்லா காஞ்ச பிறகு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி வெங்காயத்தை வச்சு சுற்றி எல்லாம் தேய்ச்சி விடணும்.
அதுக்கப்புறம் மாவு எடுத்து ஊற்றலாம். 2 கரண்டி மாவு ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இந்த மாதிரி மெல்லிசாக பரப்பி விடணும். இதில் வெங்காயம் போட்டு கனமாக ஊற்றுறனா கூட நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கூட செய்யலாம். சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. மேல் பாகம் இந்த மாதிரி மாவு வெந்த பிறகு தான் திருப்பி போடணும். திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தோசை. இப்படி செஞ்சு பாருங்கள். இதுக்கு தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி இது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து இதை இன்னொரு தோசை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு மேல் பாகம் நல்லா வெந்த பிறகு திருப்பி போடலாம். ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.